எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சண்டை சண்டை பகுதிகள் போய்கிட்டு இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ என்ன அப்படின்னா நிறைய கமெண்ட்லாம் வர ஆரம்பிச்சிச்சு, சரிங்களா? முறைப்படி நாம் வந்துட்டு நமக்கு ஒரு ஐடியா இல்லாமல் இருந்துச்சு, எப்படி வந்துட்டு இந்த விஷயங்களை வந்துட்டு கொடுக்கலாம், வீடியோ வந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? நம்ம கஷ்டமான விஷயம் அப்படியே ஓப்பனாக எடுத்து போடுறோமா, அதனால் வந்து என்ன பண்ண ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து புரியாது. அது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் ஆரம்பத்தில் வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் கால் பண்ணாங்க, மெசேஜ் பண்ணாங்க, சரிங்களா? அவங்களுக்காக முதல் முதல்ல கம்பு சண்டையே செய்யாதவங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நின்ன இடத்துல செய்யக்கூடிய முறை, அப்புறம் காலை எடுத்து வச்சு மாற்றி மாற்றி செய்யக்கூடிய முறை, அதுக்கப்புறம் நடந்து செய்யக்கூடிய முறை, இந்த மாதிரி நம்ம வந்து பிரிக்கிறோம், சரிங்களா? மொதல் பாருங்கள், நான் ஏற்கனவே நான் வந்து வீடியோவில் நம்ம வந்து கொடுத்துருப்போம். பன்னெண்டு அடி மூணு குத்து, இதுக்கு நம்ம கட்டு பழகினா போதும், இதுக்கு நம்ம அடித்து பழகினா போதும். பேசிக்காக சிலம்ப சண்டை இதை வச்சு தான் வந்துட்டு டிசைன் டிசைனாக உருண்டு பிறண்டு சொருகால் போட்டு உள்ளே பூந்து அடித்து எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் எங்கே அடி வரும் அப்படின்னு இந்த டேரக்ட் இந்த பன்னெண்டு அடி மூணு குத்து இதுக்குள்ளே தான் அவங்க வந்து செய்ய முடியும், சரிங்களா? இதை நம்ம எப்படி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன் அப்படின்னா ஆறு ஆறு அடியாக நான் வந்து பிரிக்க போகிறேன். மொதல் ஆறு அடி காலு கண்ணை இடுப்பு, வலது பக்கம் இடது பக்கம். ரெண்டாவது பகுதியில் ரெண்டாவது ஆறு அடி எப்படி பிரிக்கிறேன் அப்படின்னா விழா பகுதி, சோல்ட்ரு, தலை, கீழே வெதர் பகுதி, இந்த மாதிரி. மூணாவது வந்துட்டு மூணு குத்து, கீழ் குத்து, நேர்குத்து, மேல் குத்து, சரிங்களா? இது நம்மளுடைய பாடத்திட்டம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த மெத்தடில் ரெகுலராக வந்துட்டு வீடியோ வந்துட்டு சண்டை பாடம் வந்துட்டு வரும். நான் ஒரு மூணு வீடியோவை இதை வந்து பிளான் பண்ணியிருக்கேன், சரிங்களா? நின்று செய்யக்கூடியதையும் காலை எடுத்து வச்சு பண்ணக்கூடிய முறையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி ஆறு அடி ரெண்டு ஆறு அடியும் தனித்தனியாக வீடியோ போடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பன்னெண்டு அடி மூணு குத்து மொத்தமாக சேர்த்தா அப்படி ஒரு வீடியோ வந்து போட போகிறேன். மொத்தம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு வீடியோவாக வந்துட்டு வரும். தொடர்ந்து நம்மளுடைய காணொலியை பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மொத நின்ன இடத்துல எப்படி இதை வந்து செய்யறது அப்படிங்கிறத நம்ம பற்றி பார்க்க போகிறோம். பாருங்க, இப்போ நான் இப்போ நேராக நிற்கிறேன், சரிங்களா? பாருங்க, இப்படி கம்பை வச்சு நம்ம நிற்கிறோம். இது நிற்கக்கூடிய ஒரு நிலை, சரிங்களா? இப்போ காலுக்கு நம்ம வந்து அடிக்கிறோம். இப்படி காலை மடக்கி நம்ம அடித்து பழகிறோம் ஃபஸ்ட்டு. நான் என்ன பண்ணேன், இந்த கால் வச்சு இப்படி நின்று அடிக்கிறப்ப என்ன பண்ணேன், காலை திருப்பினேன் அப்படி ஒன், சரிங்களா? இப்போ இந்த பக்கம் காலுக்கு அடிக்க போகிறேன் டூ, இப்போ இடுப்புக்கு அடிக்க போகிறேன் த்ரீ ஃபோர், இப்போ கன்னம் ஃபைவ் சிக்ஸ். நம்ம உடம்ப கனெக்ட் பண்ணி நீங்கள் பயிற்சி பண்ணால் போதும். இது ஒரு ஆறு அடி. இப்போ இந்த ஆறு அடியை பாருங்க, நிற்கிறோம். ஒன், காலு காலு, இடுப்பு இடுப்பு, கன்னம் கன்னம். என்னோட உடம்ப கனெக்ட் பண்ணி நான் வந்து பயிற்சி வந்து பண்ணுறேன், சரிங்களா? நிற்கிறோம். மொதல் ஆறு அடி. இன்னொரு வாட்டி சரி பாருங்க, one two three four five six, சரியா? சரி, இதை நல்லா நம்ம என்ன பண்ணணும், நின்ன இடத்துல மொதல் அடித்து பழகிக்கணும். இது பார்ட் ஒன். இப்போ பார்ட் டூ, பகுதி ரெண்டு. அடுத்த ஆறு அடி நம்ம வந்து காமிக்க போகிறோம் உங்களுக்கு. நிற்கிறோம், விழா பகுதி, அதாவது இந்த அடப்ப காலம் என்று கூறுவாங்க இல்லையா, நீங்கள் கை வச்சிங்கன்னா எல்போ மடங்கு தான் இந்த இடம். சரியா? இந்த இடத்துல அடிக்கக்கூடிய பகுதி அடிக்கிறோம். ஒன், அப்படியே பாருங்க, நிற்கிறேன், அடிக்கிறோம். ஒன், ஆப்போசிட்ல டூ. இப்போ அப்படியே என்ன பண்ணுறோம், ஷோல்டரை பார்த்து அடிக்கிறோம், இந்த எக்ஸ் மாதிரி கிராஸில். த்ரீ, இந்த கிராஸ். ஃபோர், தலை. ஃபைவ், அப்படியே கால் வந்து கீழே. சிக்ஸ். சரிங்களா? இப்படியும் பண்ணலாம், இப்படி இப்படியும் ஏற்றிக்கலாம் மேலே. பாருங்கள், இந்த ஆறு அடியை பார்க்குறோம். விழா பகுதியை பார்த்து அடிக்கிறேன். One two three four five six. ஓகேவா? அந்த ஆறு அடி, இந்த அடி, காலு, கண்ணை, இடுப்பு ரெண்டு பக்கம் மூணு மூணு ஆறு. இதில் விழா, சோல்ட்ரு, தலை, வெதர் பகுதியை பார்த்து நம்ம அடிக்கக்கூடிய முறை மாடி செஞ்சு காட்டுறேன் பாருங்க. நிற்கிறோம். One two three four five six. ஓகேவா? நேராகவும் ஏற்றலாம், எப்படி வேணால் நம்ம நின்ன இடத்துல நம்ம இந்த ஆறாவது அடி நம்ம வந்து அடிச்சுக்கலாம். தம்பியை காட்டு, ஏற்கனவே காமிச்சிட்டோமோ? சரி திரு. சரி, முதல் ஆறு, ரெண்டாவது ஆறு, இது ரெண்டையும் சேர்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு அடி. இப்போ இதை எப்படி காலை எடுத்து வச்சு நின்ன இடத்துல பயிற்சி பண்ணுறது அப்படின்னு நான் வந்து காட்ட போகிறேன். பயிற்சி பாருங்கள், அடிக்கிறதுக்கு தனியாக பயிற்சி பண்ணணும், தடுக்கிறதுக்கு தனியாக பயிற்சி பண்ணணும், அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பயிற்சி பண்ணணும், அதுக்கப்புறம் நடந்து பயிற்சி பண்ணணும், அப்புறம் எப்படி வேணால் அடித்து நம்ம மாற்றி மாற்றி அடித்து ஒரு முறையற்ற பயிற்சி நம்ம வந்து பயிற்சி பண்ணிக்கலாம். முதல் எப்போவுமே முறைப்படி பயிற்சி நல்லா நம்ம தெரவாக பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம முறையற்ற பயிற்சிகளை எங்கே வேணால் அடிக்க சொல்லி நம்ம கட்டி பயிற்சி நம்ம வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி பாருங்க, இப்போ இடது காலை முன்னாடி வச்சு நிற்கிறேன். சரியா? இப்போ மொதல் அடி என்ன பார்த்தா, முதல் ஆறு இப்படி காலை மாற்றினேன். எப்படி மாற்றினேன்? நிற்கிறேன், நேராக வந்துட்டு அப்படி மாற்றினேன் காலை. அவ்வளோ. நாலு கால் பாடம் போட்டிருக்கேன் நான், நிறைய கால் பாட வீடியோ வந்து போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும், பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதெல்லாம் பார்த்து நல்லா பயிற்சி பண்ணாதே சண்டை போட முடியும். எதிர் எடுத்தோன்னு இதை பார்த்துப்புட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த மணிக்கட்டெல்லாம் கை வலிக்கும், கம்பு கம்பு அடிச்சுன்னா. சரிங்களா? முதல்ல அந்த கால் ஸ்டெப்ஸில் அழகாக வராது. கால் பாடம், சுத்து பாடம் எல்லாமே பயிற்சி பண்ணதுக்கப்புறம் அடுத்து இதை பயிற்சி பண்ணணும். சரி, இடதால வச்சு நிற்கிறேன், ஒன்றி நிலை. சரிங்களா? இப்போ பாருங்கள், முதலடி என்ன பார்த்தோம்? முதல் ஆறு கால், இந்த பக்கம் கால், ரெண்டு இடுப்பு, மூணு இந்த பக்கம் இடுப்பு, நாலு கன்னம், அஞ்சு இந்த பக்கம் கன்னம், ஆறு. சரியா? இப்போ அடுத்த ஆறு அடி பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த கிராஸ் எக்ஸ் மாதிரி இந்த பக்கம், இந்த பக்கம், அப்படியே மேலே, இந்த பக்கம் மேலே, தலை கீழே. சரிங்களா? இன்னைக்கு அடுத்த ஆறு பாருங்க. ஒன், இந்த வெத இப்படியே ஏற்றுற விழாவில். டூ, இந்த பக்கம். த்ரீ, ஷோல்ட்ரு இந்த பக்கம். ஃபைவ், ஃபோர், ஃபைவ், சிக்ஸ். ஓகேவா? மாடி பாருங்க, நிற்கிறோம். One two three four five six. ஓகேவா? இந்த ஆறு அடி. சரிங்களா? நின்ன இடத்துல செஞ்சு காமிச்சேன், இப்போ ஸ்டெப்ஸில் செஞ்சு காமிச்சேன். இப்போ எப்படி இதை கோர்வையாக வந்துட்டு இன்னொரு நபரோட செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா மூணு குத்து, அதையும் செஞ்சு காமிச்சிருவோம். நிற்கிறோமா? நிற்கிறோம். கைகளை திருப்பி நாம் அதை குத்து நம்ம வந்து பயிற்சி பண்ணிக்கலாம். ஒன் மேல் குத்து, அப்படியே பாருங்க. டூ நேர் குத்து, அப்படியே பாருங்க. இப்போ த்ரீ கீழ் குத்து. சரிங்களா? என்ன பண்ணோம்? ஒன்றுமே இல்லை, இந்த கை இப்படி இருக்கா அப்படி திருப்பணும். ஒன் டூ த்ரீ. சரிங்களா? இது மூணு குத்து. முதல் ஆறு அடி கால் இடுப்பு கன்னம். அடுத்த ஆறு அடி விழா பகுதி, சோல்ட்ரு, தலை, வெதர் பகுதி. சரிங்களா? அடுத்த மூணு குத்து, மே மேல் குத்து, நேர்குத்து, கீழ் குத்து. இதுதான் சண்டைக்கான லெசன். சரிங்களா? இதை தாண்டி யாரும் அடிக்க முடியாது கம்புல. இதைத்தான் நம்ம வந்து டிசைன் டிசைனாக என்ன பண்ணுவாங்க, வாரல் வீசுவாங்க, வாரல் வெட்டு அப்படி இப்படி டிசைன் டிசைனாக வீசி அப்படி உள்ளே பூந்து குத்துறது, டிசைன் டிசைனாக வீசி வீசி நம்ம வந்துட்டு தாக்குதல் பண்ணுவாங்க. இதுக்கு நம்ம சண்டையை நல்லா அடித்தோம், இதுக்கு நம்ம கட்டி நம்ம பழகிட்டோம் அப்படின்னா சிலம்பத்தில் அவங்க எந்த முறையை ஒரு ஐயங்கார் வரிசையோ நாகம் பதினாறோ கள்ளப்பத்து குறவஞ்சி என்ன சண்டை தெரிஞ்சவங்க நம்மக்கிட்ட சண்டைக்கு வந்தாலும் நம்மளால் தடுப்பு த தடுத்து தடுத்து தாக்க முடியும். சரிங்களா? சரி, இப்போ பாருங்கள், இந்த பன்னெண்டு அடி மூணு குத்தையும் மொத்தமாக ஒரு வாட்டி வந்து அந்த ஸ்டெப்ஸில் செஞ்சு காமிச்சிட்டு இன்னொரு நபரோட நான் வந்து இதை செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அப்போ தான் மனப்பாடம் ஆகும். சரிங்களா? மொதல் செய்யறதுக்கு முன்னாடி தியரியாக நம்ம பாடத்தை படிச்சிடணும். செய்கிறப்ப அந்த தியரியாக படித்த விஷயத்த சொல்லிக்கிட்டே நாம் வந்து செய்யணும். சரிங்களா? இதான் ஒரு பாடத்தை நம்ம கற்றுக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். பன்னெண்டு அடி மூணு குத்து மொத்தமாக செஞ்சு காட்ட போகிறேன். பாருங்கள், நிற்கிறோம். ஒன் டூ த்ரீ இடுப்பு, ஃபோர் கன்னம், ஃபைவ் சிக்ஸ். இப்போ அடுத்த ஆறு அடி பாருங்க. செவன் விழா இந்த பக்கம், எயிட் நைன் சோல்ட்ரு, டென். இப்போ தலை, டுவெல் லெவல். இப்போ அப்படியே வெதர் போய் பார்த்து ஏற்றுறோம். டுவெல். சரிங்களா? இப்போ மூணு குத்து, ஒன் டூ த்ரீ. சரியா? சரி, இந்த பன்னெண்டு அடி மூணு குத்து இப்போ எப்படி ஒரு நபரோட செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல நின்ன இடத்துல பயிற்சி பண்ணுறது எப்படின்னு, இதான் பேசிக் பயிற்சி. சரிங்களா? இதை செய்யணும் ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா. நீங்கள் தானே நீங்கள் வந்துருக்கோம்.
சமநிலையில். இப்போ ஒரு எதிரி நிற்கிறாரு அப்படின்னா எந்த அளவு நாம் நிற்கணுங்கிறத பார்த்துக்கணும். இப்போ நிற்கிறோம், தொடக்கூடிய அளவு நாம் நிற்கணும். இங்கேருந்து அப்படியே ஒண்டி நிலைக்கு நம்ம மாறிக்கணும். சரிங்களா? சரி, சமநிலை நிற்கிறோமா? இந்த கம்பை எப்படி பிடிக்கணும்? அவர் நெத்தியை பார்த்த மாதிரி இருக்கணும், நாம் அவருடைய கண்ணை பார்க்கணும். சரிங்களா? அதெல்லாம் எப்போ நல்லா பழகுனதுக்கு அப்புறம். இப்போ நம்ம பழக போகிறதுனால கம்பை கவனிக்கணும். ஓகேவா? சரி, நிற்கிறோமா? அப்போ பாருங்க, நின்ன இடத்துல பயிற்சி பண்ணணும். அப்படி சைடில் இருக்கு அதான் அப்படி நிற்கிறோமா? இப்போ பாருங்க, இடது காலை மடக்கி நாம நிற்கிறோம். இப்படி நாம் நின்றுட்டு பயிற்சியை நாம் ஆரம்பிக்கணும். சரிங்களா? மொதல் அடி பாருங்க, காலு, இந்த பக்கம் காலுக்கு அடி, கால் ஒன்று. முதல் ஆறு அடிக்கு நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இது ஒன்றாவது அடி. இப்போ ரெண்டாவது அடி, இந்த பக்கம் கால், இது ரெண்டு. சரிங்களா? இப்போ இடுப்பு மூணு, இந்த பக்கம் இடுப்பு நாலு, கண்ணு அஞ்சு, இந்த பக்கம் ஆறு. இப்போ இதுக்கு எப்படி எல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத பாருங்க. நிற்கிறோம், ஒன்றுமே இல்லை. காலுக்கு வர அடியை நம்ம காலுக்கு அப்படியே அடிச்சே நம்ம வந்து கட்டிடுவோம். காலுக்கு அடி அப்படி என்ன பண்ணுறேன், கம்பை அப்படியே எடுத்து நானும் காலுக்கே அடித்தேன். ஒன்று. சரிங்களா? இப்போ அப்படியே ஆப்போசிட்டில் காலை மடக்கணுங்கிற விஷயமே இருக்குது. இப்போ இந்த பக்கம் அடி, இந்த பக்கம் ரெண்டு. என்ன பண்ணேன், அப்படியே ஆப்போசிட்டில் மடக்கி கீழே அடிச்சேன். இடுப்பு வரப்ப பாருங்க, கொஞ்சம் மேலே ஏற்றணும். கீழே தடுத்தோமா, கொஞ்சம் மேலே ஏற்றி தடுக்கணும், அவ்வளோதான். இந்த பக்கம் இடுப்பு அடி, அப்படி என்ன பண்ணோம், கொஞ்சம் மேலே ஏற்றிட்டோம். இப்படி கட்டணும் காலுக்கு, இடுப்பு வரப்ப மேலே ஏற்றிட்டோம், அவ்வளோதான். இந்த பக்கம் இடுப்பு அடி, அதே இது அப்படியே நம்ம பண்ணிக்கணும். சரியா? இப்போ கன்னத்துக்கு வரப்ப பாருங்க, கம்பை அப்படியே மேலே ஏற்றிடணும். சரியா? கீழே வந்து இப்போ நம்ம இப்படி தடுத்தோம், இப்படி தடுத்தோம், அப்புறம் கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சு நம்ம இப்படி தடுத்தோம், இப்படி தடுத்தோம். இதே என்ன பண்ண போகிறோம், இப்போ கம்பை மேலே மாற்றிட்டோம், இப்படி இப்படி. சரியா? நிற்கிறோமா? நிற்கிறோம். கன்னத்துக்கு அடி இந்த பக்கம் ஒன்று. என்ன பண்ணுறேன், அப்படியே மேலே வந்து அப்படியே கட்டிட்டேன். சரியா? கொஞ்சம் நம்ம ஆரம்பத்தில் வந்துட்டு கொஞ்சம் பயமாக இருக்கும். சரிங்களா? இப்போ நான் பயிற்சி பண்ண ஆளுங்கிறதுனால இப்போ எனக்கு அது பயிற்சி நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் ஆள் பக்கத்தில் இருந்தாலும் நான் டக்குன்னு தடுத்து, நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கொஞ்சம் இப்படி கொஞ்சம் லேசாக பின்னாடி எனக்கு கொஞ்சம் நீங்கள் தடுக்காமல் விட்டால் கூட அடி நம்ம மேலே படக்கூடாது, அப்படி மிஸ் ஆகி போயிடணும். அந்த அளவு நின்று பயிற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டு பயிற்சி பண்ணுங்கள். இந்த நான் சொன்ன அளவில் நீங்கள் அடிச்சீங்க அப்படின்னா அடி விழணும், அந்த அளவில் நீங்கள் பயிற்சி பண்ணால் போதும். சரி பாருங்கள், நிற்கிறோம், நிற்கிறோமா? பாருங்கள், இப்போ கணத்துக்கடி கண்ணம் கண்ணம் இந்த பக்கம் அப்படி புரிஞ்சா? என்ன பண்ணுவோம், இப்படி தடுத்தோம், இப்படி தடுத்தோம், அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ பாருங்க, முதல் ஆறு அடியை மொத்தமாக செஞ்சு காட்டுறேன் பாருங்க. காலு, இடுப்பு, கன்னம். காலுக்கு தாக்குறப்ப என்ன பண்ணோம், தடுத்தோம், இப்படி தடுத்தோம். கை இப்படி பிடிக்கிறது கொஞ்சம் நல்லது. இப்படி மாற்றணும், இப்படி மாற்றணும், இழுக்கணும், உருவணும், எல்லாமே நம்ம செய்யணும் தடுப்பில். சரிங்களா? தடுத்தாச்சு ஒன். இந்த பக்கம் வரப்ப அது அப்படியே டூ கீழே. இப்போ இடுப்புக்கு வரப்ப த்ரீ, இந்த பக்கம் வரப்ப ஃபோர், ஃபைவ், சிக்ஸ். கண்ணத்துக்கு வர பாருங்க, காலு காலு, இடுப்பு, இடுப்பு, கன்னம், கன்னம். சரிங்களா? நம்ம சொரு கால்னு சொல்லிட்டு பயிற்சி பண்ணுவோம். காலை இப்படி வச்சு தடுக்கக்கூடிய முறை. அப்போ நம்ம கையை நம்ம இப்படி பிடிச்சிருந்தா கூட போதுமானது. இப்படி மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம இப்படி ஆனால் மாற்றிக்கலாம். சரிங்களா? இப்படி பிடிப்போம், இப்படி பிடிப்போம், உருவோம், வளைச்சு அடிப்போம், எல்லாமே நம்ம செய்வோம். உருவோம், இப்படிலாம் செய்வோம், கட்டுவோம், எல்லாமே நம்ம கம்பை ஹேண்டில் பண்ணணும். நல்லா பழகிக்கணும் அந்த கம்பை கை. சரிங்களா? சரி, முதல் அடி இன்னொரு வாட்டி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறது காரணம் மனசில் பதியணும். ஒன் டூ த்ரீ ஃபோர், அப்படி மேலே ஃபைவ் சிக்ஸ். சரியா? முதல் ஆறு அடி நிற்கிறோம். முதல் அடி சரி, அடி ஒன்று, one two three four five. இதை என்ன பண்ணணும்? வேகமாக இந்த மாதிரி மெது மெதுவாக மெது மெதுவாக செஞ்சு பார்த்து நல்லா அப்போ கை வர கீழே மேலே கீழே மேலேன்னு கை வந்து வரும் உங்களுக்கு. சரிங்களா? கவனிங்க. நிற்கிறோம். அடி அடி ஒன் டூ த்ரீ ஃபோர் five, அப்படி கீழே அப்படி ஒன் கீழே அடி அடி one two three four five six. பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பயிற்சி பண்ணிக்கணும். சரி, இப்போ ரெண்டாவது ஆறு அடியை வந்து செஞ்சு காட்டுறேன் பாருங்க. அதே தான் கட்டு வந்து அதே தான். சரிங்களா? நிற்கிறோமா? நிற்கிறோம். ரெண்டாவது அடின்றப்போ விழா பார்த்து அடிப்பார் அவர். நம்ம அதே கட்டு தான் நம்ம கட்ட போகிறோம். சரிங்களா? நான் நடந்து கட்டுறப்ப மற்ற கட்டெலாம் காட்டுறேன். இப்போ அதே தான் நம்ம இடுப்புக்கு எப்படி கட்டோமோ அதே கட்டத்தை நம்ம இதுலேயும் கட்ட போகிறோம். அடி விழா பார்த்து ஒன், இந்த பக்கம் டூ, இப்படி பார்த்து பிடிச்சி என்ன பண்ணுறோம்? விழா பார்த்து அவர் அடிச்சார். அப்படி இந்த பக்கம் கை வச்சு தான் இங்கே விளாட்டி கரெக்டாக இங்கேயே விழும். அப்படி ஏற்றுறோம் வாரம். சரியா? அப்போ என்ன பண்ணுறோம்? வாரிடுவோம். அடி வாடி அப்படி கிழிச்சிட்டு போயிடும் அப்படி. சரியா? இதுக்கு எப்படி கட்டு? அதே தான் கட்டு. என்ன பண்ணோம்? இடுப்புக்கு ஏற்றி கட்டணுமா? கொஞ்சம் கீழே கட்டாமல் கொஞ்சம் மேலே ஏற்றி நாம கட்டி. இது பாதுகாப்பான கட்டு. இப்படியும் நாம் இதை வந்து நம்ம அமைக்கியும் கட்டலாம். அதை ஸ்டெப்ஸில் வந்து பார்க்கணும். சரிங்களா? இதுதான் ஆனால் பாதுகாப்பான கட்டு. இருக்கிறோம். விழா பகுதி, சோல்டர் பகுதி, தலை, கீழே வெதர் அடி வந்து எப்படி செய்யுது அப்படின்னு பார்ப்போம். இருக்கிறோம். இந்த பக்கம் விழாக்கடி ஒன், இந்த பக்கம் விழாக்கடி டூ, இப்போ சோல்டர் த்ரீ ஃபோர், தலை ஃபைவ், கீழே அடி வந்து. ஓகேவா? பாருங்க, இப்போ புரிச்சா உங்களுக்கு? விழா கடிச்சா என்ன பண்ணுவோம்? அதே தான். சோல்டர் கடிச்சாலும் அதே தான். மேல் கட்டு கன்னத்துக்கு எப்படி கட்டணுமோ அதே கட்டுதேன். இப்போ தலை கவனிங்க. தலைக்கடி தலைக்கடி இந்த பாருங்களேன், அப்படின்னு நம்ம கட்டுறோம். தலையை பார்த்தடி அப்படி என்ன பண்ணுறோம், கட்டி அமுட்டுறோம். புரிஞ்சா? இந்த அப்படி சொலட்டி கட்டு கட்டுறோம், அப்படி கட்டுறோம். புரிஞ்சா? தலைக்கடி அப்படி கட்டுறோம். புரிஞ்சா? இப்போ பாருங்க என்ன பண்ணேன் நான், அப்படி சுற்றி விட்டு அப்படி தடுத்தேன். அவ்வளோ முடிஞ்சு. அடி அப்படி சொலட்டினேன். என்ன பண்ணேன், அப்படி சொலட்டினேன். இப்படி நம்ம கட்டலாம். அடி இப்படியும் நாம் அதை கட்டிக்கலாம். தலைக்கு வர தலை பார்த்து அப்படி நாம கட்டிக்கலாம். சரிங்களா? ஆனால் இதை பாதுகாப்பான கட்டு, அப்படி சொலட்டி கட்டுறதா பாதுகாப்பான கட்டு. நான் உங்களுக்கு சொல்லித்தரது எல்லாமே நைன்டி நூறு சதவீதம் பாதுகாப்பான கட்டாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். டிசைன் டிசைனாக ஸ்டைலாக கட்டலாம், ஆனால் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. தெரு சண்டைன்னு வரும்போது விட்டு விளாசிடுவாங்க. சரியா? இந்த அமைப்புகளில் சண்டை இருக்காது. ரொம்ப பாடமாகவும் கலைமயமாகவும் செய்கிறப்ப தான் இந்த மாதிரி. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற முறையில் எப்படின்னா, சாதாரண ஒரு இது ஒன்றுமே தெரியலனா கூட அடிக்க வராங்க அப்படின்னா கட்டிடலாம். இதெல்லாம் பாதுகாப்பான முறை. சரிங்களா? சின்ன சின்ன விஷயங்களில் தான் பாதுகாப்பு அதிகமாக இருக்கும். அட்வான்ஸ் மாடல்னு சொல்லி செய்வாங்க, ஆனால் அதெல்லாம் ஏட்டு சுரக்கா வீட்டுக்கு உதவாதுங்கிற மாதிரி அந்த அட்வான்ஸ் லெசன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் தெருவில் ஒரு சண்டை வரப்போ வேலைக்கு ஆகாது. ஆனால் கலைமயமாக செய்யக்கூடியப்போ அது அந்த வளைவு நெளிவுகள் அந்த ஸ்டைல்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் பழகிறப்ப முதல் இதை நல்லா பழகிக்கங்க. சரிங்களா? சரி, இப்போ பாருங்கள், கீழே வெதர் பகுதிக்கு அடிக்க வந்து எப்படி தடுக்குன்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஆபத்து, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை பார்த்தாடி கீழே அவ்வளோதான் முடிஞ்சு. கீழே நம்ம தடுப்போம் இல்லையா, அதே மாதிரி என்ன பண்ணணும், கீழே வச்சிடணும். இந்த பக்கம் அப்படி வெதரை பார்த்தடி அப்படி நம்ம தடுக்கணும். நடந்து பண்ணுறப்ப உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். கீழே அடி இந்த பக்கம் ஆ இந்த பக்கம் ஆ சரிங்களா? அப்படி வைக்கணும். சொருகால நம்ம வைக்கிறப்ப பாருங்க, அடிக்கிறப்ப என்ன பண்ணுவோம், அப்படியே க இந்த இடத்த கவர் பண்ணி அப்படி நம்ம தடுக்கணும். சரிங்களா? இல்லை அப்படின்னா வர அடி அப்படியே தடுத்து விடுவாங்க, அப்படியே தடுத்து விடுவாங்க. அதெல்லாம் பின்னாடி வந்து பார்ப்பீங்க. சரி, இப்போ நம்ம இந்த ஆறடி ஆறடி நம்ம வந்து பிரித்து பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, அந்த மூணு குத்து மூணு குத்து பாருங்க. நிற்கிறோமா, ஒன்றுமே இல்லை, இப்போ நிற்கிறோமா, அப்படியே எடுத்து அப்படியே குத்துவாங்க. ஒன்று, அப்படியே கம்பை திருப்பிட்டு கீழே ரெண்டு, அப்படியே கம்பை திருப்பிட்டு காலுக்கு மூணு. சரிங்களா? நிற்கிறோமா, கீழே எடுத்து குத்த பாருங்க, நின்று கட்டவே கூடாது. இது என்ன பண்ண, குத்த நம்ம மூமெண்ட்டை தான் காட்டினா உங்களை மெதுவாக நஷ்டம். ஏன்னா அது குத்துற மாதிரி இடத்துக்கு நம்ம இடத்துக்கு பாஞ்சிரும். சரிங்களா? காலை ஒட்டி கட்டு. இப்போ பாருங்க, மேல் குத்து ஆ பின்னாடி போ. ஒன்று மேலே என்ன பண்ணேன், அதே தான் கட்டு. இப்படி சுழட்டி விட்டு இப்படி கட்டினேன், அவ்வளோ முடிஞ்சு. இப்படியும் கட்டிக்கலாம் நம்ம. சரியா? இல்லை காலை எடுத்து வச்சு நாம கட்டிக்கலாம். சரி, இப்போ பாரு, வயிற்றுல குத்து. இப்போ நேர் குத்து, நேராக குத்து வந்தா குத்து, அவ்வளோதான் முடிஞ்சு. என்ன பண்ணாம நல்லா இறங்கி நிற்கக்கூடாது. நான் இந்த வீடியோ கவர் ஆகாத நிற்கிறேன். குத்தா தான் குத்து, வயிற்ற பார்த்து குத்து, அப்படி இறங்கிடணும். டக்குன்னு குடுக்குன்னு ஓடிடணும். இங்கே பாருங்க, சொருகால் போட்டுறணும், சர்க்கிள் போடணும். அந்த மெத்தடில் நாம் இந்த பயிற்சியை வந்து கட்டிக்கணும். காலை குத்து, ஆ அப்படி காலை தூக்கணும், அப்படி மிஸ் பண்ணணும், சறுக்கணும், சொருகால் வைக்கணும். நின்ன இடத்துல குத்த கட்டக்கூடாது. எந்த ஒரு அடியையுமே நின்ன இடத்துல கட்டவே கூடாது. காலை குத்து, சரியா? அதே தான் வீடு விட்டுறோமா, அப்படி இப்படி இப்படி நம்ம தட்டு. சரிங்களா? சரி, இப்போ பாருங்க, இந்த எட்டு போட்ட ஒரு பயிற்சி, கம்பில் எட்டு போட்டு கொஞ்சம் நல்லா பயிற்சி பண்ணிக்கோங்க. அப்படி அப்படி ஆப்போசிட்லேயும் எட்டு போட்டு நல்லா பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த கட்டுறதுக்கு அந்த கம்பை சுழட்டி சுழட்டி கட்டக்கூடியதுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். ஏன்னா வந்து எல்லாத்தையும் நம்ம வீடியோவில் நம்ம வந்து கொடுக்க முடியாது. கொடுத்தாலும் நீங்கள் பார்த்து செய்ய முடியும். இதுவே எத்தனை பேருக்கு புரியுங்கிறது தெரியலை. சரிங்களா? இப்போ நேரில் இருக்கிறப்ப அவங்க செய்யக்கூடிய தவறுகள் வந்து தெரியும். அதுக்கு என்னவோ நம்ம பார்த்து நம்ம கரெக்ஷன் பண்ண முடியும். சரியா? சரி, இப்போ பாருங்கள், இப்போ மொத்தமாக இந்த பன்னெண்டு அடியை வந்து நான் செஞ்சு காட்டுறேன். நின்ன இடத்துல எப்படி பயிற்சி பண்ணுறது அப்படின்னு செஞ்சு கா இதை எப்படி காலை மாற்றி மாற்றி வச்சு பயிற்சி பண்ணுறதுங்கிறத செஞ்சு காமிச்சிருக்கேன். சரிங்களா? நிற்கிறோம். இப்போ நான் சொல்ல சொல்ல ஒவ்வொரு அடியாக அடி பொறுமையாக செய்கிறேன் பாருங்கள். ஆனால் நீங்கள் நல்லா வேகமாக செஞ்சு பயிற்சி பண்ணிக்கணும். சரிங்களா? வீடியோ ரொம்ப நேரம் பயிற்சி, அதனால் நிற்கிறோம். கால் ஒன் டூ த்ரீ ஃபோர் கண்ணம் ஃபைவ் சிக்ஸ் இப்போ விழா செவன் எயிட் சோல்டர் நைன் டென் தலை லெவல் டுவெல். சரியா? சரி, இப்போ மூணு குத்து சும்மா அப்படியே குத்து, நாலு குத்து சும்மா நின்று எடுத்துக்கோ. குத்து ஒன்று கையை பார்த்து ரெண்டு கிப் மூணு குத்து வந்து பாருங்க. கட்டுறது இப்படி இப்படி தான். ஆனால் என்ன பண்ணணும், மூமெண்ட்டில் கட்டணும், சுழட்டியெல்லாம் கட்டக்கூடாது. நிற்கிற இடத்துல அப்படி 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 அவ்வளோ முடிஞ்சுச்சு. சரிங்களா? மேலே வந்தால் என்ன பண்ணணும், அப்படி. சரியா? நேராக வந்தால் அதே இதை என்ன பண்ணணும், உக்காந்து நம்ம கட்டலாம். என்ன பண்ணலாம், ஒன் அப்படி டூ த்ரீ அப்படி நாம பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியலை வீடியோவில். நேரில் வந்தீங்க அப்படின்னு குத்த சொல்லி செஞ்சு காட்டலாம். சரி பாருங்க, இப்போ கொஞ்சம் வேகமாக செஞ்சு காட்டுறேன் இந்த பன்னெண்டு அடியையும். நிற்கிறோம். இது நின்ன இடத்துல செய்யக்கூடியது, அப்புறம் காலை மாற்றி செய்யக்கூடியது. Ready, start. One two three four five six seven eight nine ten தலை லெவல் டுவெல். புரிஞ்சா? சரி, இந்த பன்னெண்டு அடி நல்லா பயிற்சி பண்ணிக்கோங்க. அந்த மூணு குத்தை நல்லா பயிற்சி பண்ணிக்கோங்க. இப்போ இதை பாருங்கள், மூமெண்ட்டில் செய்கிறது, காலை எடுத்து வச்சு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். என்ன ஒன்றில் இல்லை ஒன்று ஒரு வாட்டி மெதுவாக செஞ்சு காமிச்சிட்டு ஒரு வாட்டி வேகமாக செஞ்சு காட்டுறேன். சும்மா இல்லை, கேமரா கிடக்காது, நின்று நடக்க போகுது, நின்று காலை மட்டும் மாற்றி மாற்றி அடி. இப்போ பாருங்க, காலுக்கு அடி வருதா? காலுக்கு அடி, காலை மாற்றி ஆப்பு சப்பத்தாடு. ஒன்று, இந்த பக்கம் ரெண்டு, சரியா? இப்போ இடுப்பு மூணு நாலு அஞ்சு ஆறு. புரிஞ்சா? சரி, இந்த ஆறு இப்போ அடுத்த ஆறு பாருங்க. விழா பகுதியை பார்த்தாடி, விழா பகுதியை பார்த்தாடி ஒன்று ரெண்டு மூணு நாலு தலை அஞ்சு தலைக்கடி.
பார்த்தீங்கன்னா தப்பு, புரியுதா? அவர் ஸ்டெப்பு வச்சு கொஞ்சம் தப்பு பண்ணிட்டாரு. இப்போ இந்த பக்கம் நான் காலை வச்சிருக்கேன்னா அடி அப்படி நின்னே கட்டிக்கணும். இப்போ இந்த பக்கம் காலை மாற்றினா கட்டி இப்படி போகணும், சரிங்களா? நிற்கிறோமா? இடது காலை வச்சுருக்கீங்க, ஆ தலைக்கடி அப்படியே நம்ம கட்டிக்கணும். ஏன்னா இடது காலை வச்சு வலது காலை வச்சிருக்கோன்னா அப்போ என்ன பண்ணணும்? கட்டி இந்த பக்கம் தான் வரணும். நான் காலை மாற்றினேன் அப்படின்னா காலை பின்னாடி வை, ஆ இப்படி தலை அப்படி நம்ம இந்த பக்கம் என்ன பண்ணணும்? சொல்லிட்டணும், சரிங்களா? காலை மாற்றி சொல்லணும். ஆனால் இப்படி சொல்கிற மாதிரி ஆப்போசிட்டில் இப்படி சொல்கிறது கொஞ்சம் ஆபத்தானது. மெதுவாடி மெதுவாக பாரு. இப்படி சொல்லிட்டா என்ன ஆகும்னா இப்படி வந்து கம்பு என் மேலே பற்றும், சரியா? அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்? காலை மாற்றி தான் நம்ம வந்து சொல்லணும். அடி தலையை பார்த்து அடி ஆ பிடிச்சா சரி. இப்போ அடுத்த அடி பாருங்கள், வெதரை பார்த்து அடிக்கணும். இந்த தலையடி வெதருக்கு வர்றது இதெல்லாம் கொஞ்சம் நம்ம ரொம்ப அசால்ட் ஆகக்கூடாது, கவனமாக நம்ம வந்து தடுத்து நம்ம பண்ணணும். ம் வெதரை பார்த்து அடி அப்படி நம்ம தடுத்துக்கணும், சரியா? சரி, இது என்னது? பன்னெண்டு அடியை காலை மாற்றி மாற்றி செய்யக்கூடிய முறை. பாருங்க, ஒரு வாட்டி செஞ்சு காட்டுறேன். மொத்தமாக நிற்கிறோம், மெதுவாக செஞ்சு மெதுவாக செஞ்சு காட்டுறேன் பாருங்க. ஒன் ஒன் டூ த்ரீ, இடுப்பு இடுப்பு, கன்னம் கன்னம், கீழே விழா பகுதி, விழா, சோல்ட்ரு சோல்ட்ரு, தலை, ஃபெதர். புரிஞ்சா? இதை நல்லா பயிற்சி பண்ணிக்கணும். வேகமாக வேகமாக. நான் கடைசி இப்போ தலையடியும் கீழே வர அடி என்ன பண்ணேன்? நின்ன இடத்துல கட்டிக்கிட்டேன். அப்படி அப்படி, சரியா? அப்படியே கட்டினேன், அப்படி திருப்பி. புரிஞ்சா? இதை பயிற்சி நல்லா பயிற்சி பண்ணிக்கோங்க. தனியாக செஞ்சு பாருங்கள். மொதல் அடித்து தனியாக செஞ்சு பாருங்கள், தடுத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் நின்ன இடத்துல மெது மெதுவாக செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்பீடாக செஞ்சு பாருங்கள். இந்த பன்னெண்டு அடி மூணு குத்து காலை எடுத்து வச்சு, காலை ஒன்றுமே இல்லை, இந்த காலை அப்படி எடுத்து வைக்கிறோம், இந்த காலை இப்படி எடுத்து வைக்கிறோம், அவ்வளோதான் முடிஞ்சு. சரியா? பார்த்து பயிற்சி பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இது எப்படி நடந்து பண்ணுறது அப்படின்னு எல்லா அனைத்து முறையும் போட்டு விட்றேன். நன்றி.